நாடினேன் நாடினான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணாவெனும் நாமோ. பெருமாள் மூலவர்க்கே ரங்கநாதன் திருநாமம். பெருமாள் வாசம் பண்ணிருக்கார். மேல பெருமாள் காதோரமா கந்தர்வர் லோகத்தில் நடக்கக்கூடிய சமாச்சாரங்கள் எல்லாம் ரகசியமா சொல்லிட்டு இருக்கா காதோரமா. நாபி கமல பிரம்மா, பிரம்மா பக்கத்துல பக்ஷிராஜன் என்று சொல்லக்கூடிய கருடாழ்வார். பெருமாள் திருவடிக்கு மேல ரெண்டு பேர் இருக்கா. அவ வந்து மது கைடபர். பெருமாள் திருவடிக்கு கீழே பார்த்தேன்னா பூமாதேவி எந்நேரமும் பெருமாளை சேவிச்சபடியே இருக்கா. பூமாதேவிக்கு பின்னாடி நாரதர், இந்த பக்கம் பார்த்தேன்னா பக்த பிரகலாதன். இந்த மூலவரை செஞ்சி கோட்டையை ஆண்ட ராஜா தேசிங் என்பவர் போருக்கு போகும்போதும் பெருமாள் இந்த உத்தரவை வாங்கிட்டு போனதாக ஒரு ஐதீகம். எனவே இந்த காலத்துல யாரெல்லாம் போட்டியில கலந்துக்கிறாளோ, அது எக்ஸாமா இருக்கலாம், எலெக்ஷனா இருக்கலாம், எந்த ஒரு போட்டியா இருந்தாலும் போட்டியில கலந்துக்கிறவா அந்த பெருமாளை வந்து சேவிச்சுட்டு போனா ஜெயிப்பதா ஒரு ஐதீகம். இந்த கோவில் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு மேற்பட்ட கோவில். மகேந்திர நரசிம்ம பல்லவனுடைய பையன் சிம்ம விஷ்ணு ஏற்படுத்தியது இந்த கோவில்.